அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை கண்டிப்பு. ஆசிரியர் கி. சரஸ்வதி அம்மாள். வாங்க கதைக்கு போகலாம். எவ்வளோ நேரமாகிறது, கையில சர்க்கரை காடும் பணமுமாய் நிற்கிறேனே. இந்த வள்ளி அதை வாங்கிண்டு கடைக்கு போகவில்லையே, நன்னா இருக்கு. அடி வள்ளி என்று உரத்து கூப்பிட்டாள் ஜானகி. அவள் குரலில் கோபம் தொனித்தது. வர வர வள்ளி வெகு அலட்சியமாய் வேலை செய்கிறாள். சொன்னதை கேட்பதில்லை என்கிற கோபம் அது. இதோ வந்துட்டேம்மா என்று பதில் சொன்ன வண்ணம் வள்ளி வந்து எதிரில் நின்றதும், நன்னா இருக்குடி, உன்னை எத்தனை தரம் கூப்பிடுறது, ஒய்யாரமா வரையே, ஒரு நாழியா பணத்தை வச்சுட்டு நிற்கிறேன், மெதுவா வந்து என்னம்மா என்கிறாயே, காலையில சர்க்கரை வாங்காட்டா அப்புறம் தரானாடி அங்க, மத்தியான காப்பிக்கு என்னத்தை போடுறதா, நன்னா இருக்கு போ என்றாள். நான் சும்மா இருந்தேனம்மா, ஐயா ரூமை பெருக்க சொன்னாரு, பெருக்குனேன். அதுக்கு தானா இப்போ அவசரம், நாள் முழுக்க பெருக்கப்படாதோ? நான் சொன்னா உனக்கு காதுலே ஏறுறதில்ல. காலை வேலையை விட்டா கடைக்காரன் சக்கரை தரமாட்டான், போடி சுருக்க கடைக்கி. ஏதோ நான் சும்மா குந்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இந்த அம்மாளுக்கு என்று முணுமுணுத்து கொண்டே சென்றாள் வள்ளி. அந்த வார்த்தைகள் காதில் விழுந்த ஜானகிக்கு கோபம் தாங்காதுதான் வந்தது. இந்த வீட்டில் அவளால் குடித்தனம் செய்வது நாளுக்கு நாள் பெரும்பாடாக இருப்பதாக தோன்றியது. ஆட்கள் யாரும் அவளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதில்லை. அதுவும் வள்ளி வெகு மோசம். அவளுக்கு வெகு நாள் பழகிவிட்ட தெம்பு. அம்மா என்ன பண்ணிடுவாங்க என்கிற தைரியம். எதற்கும் பதில் பேசுகிறாள். வேலையையும் சரியாக செய்கிறதில்லை. இப்பொழுதோ தொட்டதற்கெல்லாம் ரேஷன் நித்தியம் கடைக்கு போக வேண்டியிருக்கு. வள்ளி பழகினவளாயிற்றே தெரியுமே என்று பார்த்தால் இவ இந்த பாடுபடுத்துறாளே என்று தனக்கு தானே கோபமாய் எண்ணமிட்டு கொண்டு கூடத்து விசு பலகையில் வந்து உட்கார்ந்தாள் ஜானகி. பொழுது விடிந்தா ஆபீஸ் வேலை செய்ய விடாம என்ன சத்தம் என்று கேட்ட வண்ணம் அவள் கணவர் ராமச்சந்திர ஐயர் அந்த சமயத்திற்கு சரியாய் அங்கே வந்து சேர்ந்தார். சத்தமா? இப்படி ஆட்கள் சொன்னபடி செய்யாட்டா சத்தம் போடாம என்ன செய்யறதா என்றாள் ஜானகி. அவர்களை வேலை வாங்கும் விதம் உனக்கு தெரியல, அதான் விஷயம் என்றார் அவள் கணவர் நிதானமாய். போகிறது, இவ்வளவு நாள் குடித்தனம் செய்தவளுக்கு புத்திசாலித்தனமாய் கண்டுபிடித்து பாடம் கொடுத்தேலே, அதுவே போதும். எப்படித்தான் ஏவனோ அதையாவது சொல்லுங்கோ, கத்துக்கொண்டு பார்க்கிறேன் என்றாள் ஜானகி ஆத்திரம் பொங்க. ஆட்களை வைத்து நிர்வகிக்க சாமர்த்தியமில்லை என்று தன்னை கணவர் சுட்டி காண்பிப்பதாக அவளுக்கு ஆத்திரம். கோச்சுக்காத, ஆட்களை ஏவுவதில் எவ்வளவோ இருக்கிறது. இப்பொழுது நான் சொன்னால் அவர்கள் உடனே செய்யவில்லையா? நீங்க எஜமா, சம்பளம் கொடுக்கிறேல், பயம் இருக்கு. நீ மட்டும் எஜமானி இல்லையா? அந்த சம்பளத்தை நீ கொடுக்கலையா? தனியா நான் தான் கொடுக்கறேனா? பின்ன என்னதான் விசேஷம் சொல்லுங்களேன். ஏவுறது தான் வித்தியாசம். வழவழன்னு சந்தேகமா சொல்லாம கண்டிப்பா ஒரே வார்த்தையில ஏவணும். நமக்கே அந்த காரியம் நடக்க வேண்டியதில் நிச்சயமில்லை போல் உத்தரவிட்டால் அவளும் கண்டு கொள்கிறா. காலதாமதம் உண்டானதும் பண்றா. இன்னும் ஒன்று, அவ காது கேட்கவே எப்பொழுதும் சொன்னா செய்யறதில்லைன்னு நாமும் சொல்லிட்டு இருந்தா அவர்களுக்கு தைரியம் வந்து விடுகிறது. அம்மா தான் செய்யலைங்கிறாங்களே, முழுவதும் தான் செய்யாம இருப்போமே, என்ன தலை போயிடும்னு ஆரம்பிக்கிறா. முன் போலவா இப்போ ஆட்கள் எஜமானுக்கு பயப்பட? அப்படி எப்பவெல்லாம் அவ காது கேட்க சொன்னேனா? ஏன் நீ இப்ப என்கிட்ட சொல்றையே, அத வள்ளி கேட்டுண்டு தானே போறா. ஆனா நான் வாயே திறக்கப்படாது, ஆட்கள் அப்படி இப்படி பண்றான்னு உங்ககிட்ட கூட சொல்லப்படாது. சரிதான், உங்களுக்கு என்ன சொல்லுவேல். வாசரூம்ல உக்காந்து ஆபீஸ் பண்றேல், கோர்ட்டுக்கு போறேல், வீட்டை பத்தி என்ன விசாரம்? குடித்தனம் எப்படியோ நடந்துவிட்டு போறது, பாடுபடுறதெல்லாம் பட்டா சொல்ல மாட்டேலா என்று ஜானகி சொல்லும் பொழுது அவள் தொண்டை தழுதழுத்து கண்களில் நீர் ததும்பிற்று. இனி பேச்சை நிறுத்திக் கொள்வதுதான் சரி என்பதை உணர்ந்த ராமச்சந்திர ஐயர் தமக்கு கோர்ட்டுக்கு நாழிகையாகிவிட்டது என்கிற வியாஜத்தில் ஸ்நானம் செய்து சாப்பிடச் சென்றார். ஜானகியின் மனம் நிம்மதியை இழந்தது. அவள் ஒருத்தியாய் அந்த வீட்டில் பாடுபடும் பொழுது இந்த விசுவாசம் இல்லாத சொல்லா? அவளுக்கு தன்னிடமே அங்கலாய்ப்பு தாங்கவில்லை. கண்டிப்பு இல்லையாமே கண்டிப்பு, எதற்கெல்லாம் எப்படியெல்லாம் கண்டிப்பாய் நடந்து கொள்கிறதாம் என்று அவள் மனம் மத்தியானம் சாப்பாடான பிறகு படுத்திருக்கும் பொழுதெல்லாம் எண்ணமிட்டு கொண்டிருந்தது. வள்ளி வந்து மெதுவாய் அம்மா என்று கூப்பிட்டது கூட அவள் காதில் விழவில்லை. மறுபடியும் வள்ளி அம்மா என்று அழைத்தாள். என்னடி வேணும் என்று எழுந்து உட்கார்ந்தாள் ஜானகி. வள்ளி வழக்கம் போல் இல்லாமல் வெகு வணக்கமாக அரை வாசற்படியண்டை நின்றிருந்தாள்.
ஜானகியிடம் அவளுக்கு ஏதோ ஆக வேண்டும் என்பதை அது நன்கு தெரிவித்தது. அம்மா, சாயங்கால வண்டிக்கு நான் கொஞ்சம் ஊருக்கு போய்விட்டு வாரேன் என்றாள் வள்ளி. என்னடி திடீர்னு இப்போ ஊருக்கு? என் மவ பொன்னி உண்டா இருக்குதான், ஊர்ல இருந்து ஆள் வந்திருக்கு, என்னை வர சொல்லுச்சான். பொன்னி உண்டாயிருந்தா அதுக்கு நீ போகணுமா? எத்தனை மாசம்? 9 மாசம். நீ இத்தனை நாளா சொல்லலையே. எனக்கே தெரியாதேம்மா, இப்பதானே எங்க மச்சான் வந்து சொல்லுது. எங்கேயோ பார்த்துட்டு வரப்போன இடத்துல தெரிஞ்சுதான். உடம்பு நல்லாவே இல்லையா, காலெல்லாம் வீங்கி கிடக்குதான். அது சரிதாண்டி, தீபாவளி பண்டிகைக்கு ஒரு வாரம் இல்லையே. நம்ம சரசு அவ ஆம்படையான் எல்லாரும் வராங்க, பட்சணம் பாடி எல்லாம் செய்யணும், இடிக்கவும் புடைக்கவும் நிறைய காரியம் இருக்கு. நீ என்னம்மா போறது? தீபாவளி ஆகட்டும், பிறகு போகலாம். இல்லம்மா, போய் பார்த்து இங்கேயே இட்டாந்துடுறேன். அவங்க சொல்றத கேட்டா பட்டிக்காட்டில் வச்சுக்கப்படாதுன்னு தோணுது. ஆஸ்பத்திரியா ஒன்னா என்ன இருக்கு அங்க என்றாள் வள்ளி கவலையுடன். ஜானகிக்கு இதை கேட்க ஒரு மாதிரிதான் இருந்தது. இருந்தாலும் வள்ளி இப்பொழுது போனால் தீபாவளிக்குள் எவ்விதம் திரும்புவாள்? அவள் பெண் பொன்னியின் புக்ககம் ஏதோ நாட்டுப்புறம், அதற்கு பஸ்ஸில் அரை நாள். அப்புறம் வள்ளி வார்த்தையில் 9 கல் நடந்தோ கட்டை வண்டி கிடைத்தால் அதிலோதான் போக வேண்டும். போவதற்கு ஒரு நாள் முழுசாக பிடிக்கும். போக ஒரு நாள், வர ஒரு நாள். வண்டியோ பஸ்ஸோ சரியாக கிடைத்தால்தான் அதுவும், இல்லாவிட்டால் இன்னும் ஒரு நாள் கூட. அப்புறம் அங்கு இருக்க 1-2 நாள். ஏது அவள் சொன்னது சொன்னபடி வந்தால் கூட தீபாவளிக்கு முதல் நாள் தான் வர முடியும். ஆட்கள் போனால் சொன்ன நாளைக்கு எங்கேயாவது வருகிறதுண்டா? ஒரு நாளும் இல்லை. உள்ளுக்குள் சமையலாலும் புதிது. வள்ளி இல்லாமல் என்ன காரியம் நடக்கும்? அதெல்லாம் வள்ளி இப்பொழுது போவது முடியாது என்று பட்டது ஜானகிக்கு. 9 மாசம் என்று நிச்சயமாக தெரியுமாடி? அப்படி இருந்தா இத்தனை நாள் உன் மாப்பிள பெண்ணு யாருமேயா கடுதாசு போடாம இருப்பா? எனக்கு தோணல என்றாள் சந்தேகத்துடன். ஏன் அவங்க போடலையோ தெரியல, எல்லாத்துக்கும் போனாதான் தெரியும் என்றாள் வள்ளி. அவள் போக வேண்டும் என்பதில் நிச்சயமாக இருப்பதாக பட்டது ஜானகிக்கு. ஆனாலும் காலையில் அவள் கணவர் சொன்னதை நினைத்து கொண்டாள். கண்டிப்பு வேண்டும் என்பதுதானே அது. இப்பொழுது அதற்கு அவசியம் ஏற்பட்டிருப்பதாக தோன்றியது அவளுக்கு.
அது இது என்று வார்த்தைகளை வளர்க்காமல், அதெல்லாம் முடியாது, தீபாவளி பண்டிகை முடிந்துதான் போக வேண்டும் என்று ஒரே வார்த்தையில் திடமாக சொன்னாள். அதற்காக வள்ளி இவ்வளவு நாள் வேலை பார்த்த வீட்டை விட்டு நின்றுவிடவா போகிறாள்? அப்படி நிற்பதாக இருந்தாலும் பாதகமில்லை என்றுதான் திடம் செய்து கொண்டாள். உன் மாப்பிள்ளைக்கு வேணா கடுதாசி போடு, பொண்டாட்டிய கூட்டிண்டு வரட்டும், உன் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கூட தீபாவளி இங்கேயே நடக்கட்டும் என்றாள். அவள் குரலில் சந்தேகம் சிறிதும் தொனிக்கவில்லை. பிறகு அங்கே தயங்கி நின்ற வள்ளியை அவள் நிமிர்ந்து பார்க்கவும் இல்லை. வள்ளிக்கும் அம்மா திடமாக இருக்கிறாள் என்பது தெரிந்தது. கடுதாசு போட்டு பார்ப்போம் என்று மெதுவாக அரை மனதுடன் அவ்விடம் விட்டு நகர்ந்தாள். பிறகு தீபாவளி அன்று வரையும் வள்ளி ஒன்றும் சொல்லிக் கொண்டு வரவில்லை. ஜானகிக்கும் தான் கண்டிப்பாக இருந்து காரியத்தை சாதித்து கொண்டதாக ஒரு திருப்தி. மாப்பிள்ளை, பெண் சரசு, அவள் குழந்தைகள் எல்லோருமாக வீடு ஜே ஜே என்று நிறைந்துவிட்டது. வள்ளிக்கு காரியம் ஓய்வு ஒழிச்சலே இல்லை. ஜானகியும் வள்ளிக்கு எப்பொழுதையும் விட நல்லதாய் ஜரிகை போட்ட நூல் சேலை வாங்கி வைத்தாள். அவளை பெண்ணிடம் அனுப்பாததற்கு அதையாவது செய்ய வேண்டும் என்று தோன்றியது. தீபாவளி அன்று காலை புடவையை வெற்றிலை பாக்கோடு வள்ளி கையில் கொடுத்து, தலைமுழுகி கட்டி கொண்டு வாடி என்றாள் ஜானகி. ஜிலுஜிலுவென்று ஜரிகை மின்னும் அந்த சேலையை வாங்கிக் கொள்ளும் பொழுது வள்ளியின் பற்களெல்லாம் சந்தோஷத்தால் வெளிவரத்தான் வந்தன. பெண்ணை பற்றின கவலையெல்லாம் எங்கேயோ சென்றது. புள்ளைத்தாச்சி பெண்ணுக்கு புடவையை கட்டி பார்க்க வேண்டும் என்று கூட நினைத்தாள். பண்டிகைக்கு வீடெல்லாம் மெழுகியிருந்தாள். சடுதியில் செம்மண்ணிட்டு கோலம் போட்டுவிட்டு தலை முழுகி புடவையை உடுத்து வர எண்ணி பறக்க பறக்க வேலைகளை முடித்து கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் அவள் பெண்ணும் மருமகனும் வீட்டண்டை வந்திருப்பதாக அவளுக்கு செய்தி வந்தது. அவள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பையன் ஓடோடியும் வந்து சொன்னான். இந்த சங்கதியை ஜானகியிடம் சொல்லி பார்த்து வருவதாக அவள் கிளம்பின பொழுது, பாத்தியா, நீ போகாம உன் மருமவனை இட்டாந்துட்டான் என்று வள்ளிக்கு எடுத்து காண்பித்தாள் ஜானகி. அவளுக்கு தன்னிடமே உண்டான திருப்திக்கு அளவே இல்லை. வீட்டு வேலையை திண்டாட விட்டுவிட்டு வள்ளி போகவில்லை. அவள் பெண்ணும் வந்துவிட்டாள். இனி வள்ளி ஊருக்கு போகவே வேண்டாம். எல்லாம் அவள் கண்டிப்பாய் இருந்ததால்தான். இவ்விதம் ஜானகி சந்தோஷப்பட்டு கொண்டாள். வீடு சென்ற வள்ளி திரும்பி வந்து, அம்மா கொஞ்சம் சுட சுட காப்பி கொடுக்க சொல்லுங்க பொன்னி ரொம்ப களைத்து உசுர் போறாப்புல வந்திருக்குது. வண்டி கிடைக்காம நடந்து வந்திருக்காங்க. வழியெல்லாம் மழை வேறையாம். ஐயர் வீட்டு காப்பின்னா அவளுக்கு உசுறு என்றாள். சரி, காப்பியை கொடுத்துவிட்டு சுருக்க வந்து சேரு, காரியம் அரைகுறையா கிடக்கிறது என்றாள் ஜானகி. அம்மா, யாரையாவது சத்த குறையும் பார்த்துக்க சொல்லுங்க, ஆஸ்பத்திரி வரையும் பொன்னியை இட்டு போயிட்டு ஒடியாரேன் என்றாள் வள்ளி. என்னடி வர்றதுக்குள்ள ஆஸ்பத்திரி, வந்த சிரமந்தான் தீரட்டுமே, சாயங்காலம் போகலாம் என்று ஜானகி சொன்னதற்கு இப்பொழுதுதான் போகட்டுமே என்றார் அவள் கணவர் குறுக்கிட்டு. நாலும் கிழமையுமா பாதி கோலம் போட்டிருக்கு, 10 தேய்ச்ச பாடில்ல, அப்படி போனா யார் வந்து குறையும் செய்வா? அதை பண்ணிட்டு போகட்டும், நீங்க வந்து குறுக்கிடாதீங்கோ என்று அதட்டினாள் ஜானகி. தீர்மானம் வந்திருந்தது இப்பொழுது அவளுக்கு. ஐயாவுக்கு கூட அம்மா பதில் சொல்லிட்டாங்களே, அப்புறம் வள்ளி என்ன செய்வாள்? முழு வேலையையும் செய்துவிட்டுத்தான் போனாள். மறுநாள் அவள் பெண் ஆஸ்பத்திரியில் பிரசவிக்க முடியாமல் சிரமப்பட்டு ஒரு ஆண்மகனை பெற்று போட்டுவிட்டு உயிர் நீத்து விட்டதாக செய்தி வந்தது. மூட ஜனங்கள் முதல்லையே கவனிக்க தெரியறதில்ல என்றார் ராமச்சந்திர ஐயர். இந்த வார்த்தை ஜானகியின் மனத்தில் சுருக்கென்று பட்டது. இவ்வளவு நாள் குடித்தனம் பண்ணி பழகின நமக்கு புது வேலைக்காரி வைத்துக்கொண்டு சமாளிக்க முடிந்திராதா? வள்ளியை அவள் போகிறேன் என்று கேட்டபொழுதே போக விடாமல் ஏன் தடுத்தோம்? வள்ளி பொல்லாதவளாயிற்றே, தன்னை குற்றம் சொல்லி திட்டுவாளே என்று அவள் மனம் பயந்தது. ஆனால் வள்ளி 15 நாளும் கழித்து எல்லாம் முடிந்து வந்த பொழுது சும்மா அழுது கொண்டு நின்றாளே ஒழிய யாரையும் ஒன்றுமே சொல்லவில்லை. பெண்ணை இழந்த பெருந்துக்கம் அவளை மௌனியாக்கிவிட்டது. ஏண்டி அவ்வளோ மோசமாவாடி இருந்தது பொன்னிக்கு உடம்பு, வந்து ஒரு நாள் இருக்கல, போயிட்டாளேடி என்று ஜானகி அங்கலாய்த்த பொழுது, மோசமாதாமா இருந்திருக்கணும், அதோட அந்த பாவி வேற பஸ்ஸு வரைக்கும் நடத்தி இட்டாந்துட்டானே என்றாள் தீனமாய். ஏண்டி அப்படி செய்தான்? அவனுக்கு தெரியலையா? ஆம்பளைக்கு என்னம்மா தெரியும் பொம்பளையோட பாதை? வண்டி கிடைக்கல, தான் நடந்து வராப்புல நினைச்சிட்டான். ஏன் மேலதான் பெசகு, நான் வர சொல்லி கடுதாசு போட்டிருக்கப்படாது, பண்டிகை கழிஞ்சு போகலாம்னு இருந்திருக்கணும். இனிமே என்ன, நம் பாவம் வேணும்னு செஞ்சானா? அது இல்லை, அவனும் தான் அடிச்சுக்கிறான். எல்லாம் விதி. ஆனா ஒன்று, ஐயா வீட்டு காப்பின்னா அவளுக்கு உசுறு. அதை லோட்டா நிறைய வாங்கி குடிச்சா. அம்மா புடவைனாலும் கட்டிக்க ரொம்ப ரொம்ப ஆசை. ஒரு விசையும் தீபாவளி புடவைய என்ன கட்டிக்க விட மாட்டா. தான் கட்டி பழசாக்கண பிறந்தான் என்கிட்ட கொடுப்பா. அத்தனை ஆசை அவளுக்கு அதுல. அம்மா கோச்சுக்குவாங்களேன்னா கேட்க மாட்டா. பூவும் மஞ்சளும் நெத்தியில குங்குமமுமா இப்பவும் நீங்க கொடுத்த தீபாவளி புடவைய ஆசை தீர மேலே போத்திண்டு போயிட்டா என்று வள்ளி பெண்ணின் கடைசி கோலத்தை நினைத்து சொல்லிவிடாது புலம்பினாள். ஜானகிக்கு அவளை சமாதானம் செய்யும் வகை ஒன்றும் தெரியவில்லை. ஒரு நொடியில் பெண்ணை இழந்த அவளுக்கு எதுதான் சமாதானத்தை கொடுக்கும்? இருந்தாலும் பொன்னி அவ்வளவு சீக்கிரம் இறந்து போவாள் என்று யார்தாம் நினைத்தார்கள்? அது தெரிந்திருந்தால் ஜானகி ஒரு நாளும் வள்ளியை ஊர் போக விடாமல் இருந்திருக்க மாட்டாள். மேலும் கணவர் சொன்னபடி கண்டிப்பாய் இருக்க எண்ணித்தான் அவள் அது மாதிரி முதல் முதலாய் சுயநலமாய் நடந்து கொண்டாள். இல்லாவிட்டால் அந்த தீர்மானம் அவளுக்கு வந்திராது. அதற்காக வள்ளியின் மகள் சாக வேண்டுமா? ஆனால் வள்ளி என்னவோ யாரையும் குறை கூறவில்லை. மழையில் நடத்தி அழைத்து வந்த மருமகனை கூட அதிகம் ஒன்றும் சொல்லிவிடவில்லை. விதியைத்தான் நொந்து கொள்கிறாள். பாவம் வள்ளி ரொம்ப நல்லவள் என்று தானே எண்ணமிட்டாள் ஜானகி. வாஸ்தவத்திலும் விதியை விட்டால் வேறு யார்தாம் பொன்னியின் பிரிவுக்கு பொறுப்பாளியாக முடியும்? கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.